அதே போல இன்னொரு அழகான விஷயம் இஸ்லாம் சொல்லுது, ஒரு ஆண், ஒரு கணவர் மௌத்தாயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய சொத்திலிருந்து வெறும் வாரிசுகளுக்கு மட்டும் பங்கு இல்லை, அவருக்கு எத்தனை மகன்கள் எத்தனை மகள்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் பங்கு என்று சொல்ல, அவங்களுக்கும் பங்கு இருக்குது, அவருடைய மனைவிக்கும் பங்கு இருக்கிறது. அவருடைய மகன்கள் மகள்களை விட மனைவிக்குத்தான் அதிகமான பங்கு. ஏன் இஸ்லாம் இதை சொல்லுச்சுன்னு இன்னைக்கு நம்ம யோசனை பண்றோம். ஒரு ஆண் மௌத்தாயிடுறாருன்னு வைங்களேன், ஒரு பெண் மட்டும், கணவன் மௌத்தாயிடுறாங்க, மனைவி மட்டும் இருக்கிறாங்க. அந்த ஆணுக்கு 3 குழந்தைகள்னு வைங்களேன், அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன ஆயிருதுன்னு பாருங்க. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வீட்டுல அந்த பெண் தான் இந்த 3 நபர்களையும் உருவாக்கியதே அவர்கள் தான். ஆனா என்ன ஆயிருதுன்னா, ஏதோ அவங்க ஏதோ ஒரு அனாதை மாதிரி, ஒரு இல்லாதவங்க மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது 8ல ஒரு பங்கு சொத்து. இப்ப அந்த மாதிரி சொத்தை கொடுத்துட்டா இப்ப என்ன ஆயிரும்னா, அந்த பெண்ணை, அந்த தாயை கவனிக்கிறதுக்கு 3 பேர் போட்டி போடுவாங்க, நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன். காரணம் என்ன, அந்த அம்மாவுக்கு விஷயம் இருக்குது. எனவேதான் இஸ்லாம் சொல்லுகிறது.